திருச்சிற்றம்பலம். Aanmeega Archanai அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு மனிதன் நன்றாக இருக்கிறானா என்று கேட்டால் எதை வைத்து அவன் நன்றாக இருக்கிறான் என்று சொல்லுவான் என்றால், அவனுடைய உடலிலே எந்த விதமான நோய்களும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பதைத்தான் நன்றாக இருக்கிறேன் என்று நாம் சொல்ல முடியும். அந்த வகையிலே நம்முடைய நோயெல்லாம் நீங்க, என்ன நோய் என்று தெரியாமலேயே பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த நோயெல்லாம் நீங்குவதற்காக நாம் படிக்க வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய, ஓத வேண்டிய அற்புதமான திருப்பதிகம்தான் இந்த திருநீற்று திருப்பதிகம். இந்த திருநீற்று திருப்பதிகத்தினை பாராயணம் செய்தால் கண்டிப்பாக எல்லா விதமான நோய்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது திண்ணம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இன்று வரையிலும் saiva samayam அன்பர்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கைமேல் பலன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வகையிலே கைமேல் பலன் தரக்கூடிய பதிகம் இந்த திருநீற்று பதிகம். திருஞானசம்பந்த பெருமான் ஆலவாய் என்று சொல்லக்கூடிய மதுரையம்பதியிலே மன்னன் கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயை தீர்த்து அவனை நின்ற சீர் நெடுமாறனாக ஆக்கிய அற்புதமான பதிகம் இந்த திருநீற்று திருப்பதிகம். காந்தார பண்ணிலே அமைந்திருக்கின்றது. எனவே நாம் அனைவரும் திருநீரினை, எம்பெருமானுடைய திருநீரினை கையிலே எடுத்துக்கொண்டு நாம் திருநீரினை வைத்து இந்த பதிகத்தை முழுவதும் பாராயணம் செய்து பதிகம் நிறைவடைந்தவுடன் அந்த திருநீரை நாம் பூசிக்கொண்டு அவற்றை உட்கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய நோய் நீங்கும் நீங்கும். எனவே மிகவும் எளிமையான வகையிலே இந்த பதிகத்தை பாடியிருக்கின்றேன். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புகளையும் வேண்டுகின்றேன். நன்றி. மந்திரமாவது நீறு, வானவர் மேலது நீறு, சுந்தரமாவது நீறு, துதிக்கப்படுவது நீறு, தந்திரமாவது நீறு, சமயத்தில் உள்ளது நீறு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, வேதத்தில் உள்ளது நீறு, வெந்துயர் தீர்ப்பது நீறு, போதம் தருவது நீறு, புண்மை தவிர்ப்பது நீறு, ஓதத் தகுவது நீறு, உண்மையில் உள்ளது நீறு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீறு, முனிவர் அணிவது நீறு, சத்தியமாவது நீறு, தக்கோர் புகழ்வது நீறு, பத்தி தருவது நீறு, பரவ இனியது நீறு, சித்தி தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகைவது நீறு மதியை தருவது நீறு சேனம் தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீறு அவலம் மறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு இருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாக்கியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொழிதரு சூலத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு பராவணமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தராவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அராவணங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலொடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண் பொடி நீரு ஏலவுடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்றம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எந்திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே ஆற்றல் அடல் விட ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.